வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம் ஃபார்ம் முனியப்பன், திண்டுக்கல்லிருந்து. நண்பர்களை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம பண்ணையில் ஆல்ரெடி நான் போஸ்ட்டு போட்டிருந்தேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு டை கருப்பில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு தரமான கவுல் வந்து நல்லா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய டை கருப்பு மயில் பட்டா விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ அது வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கு. எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு. இந்த வேளாங்கண்ணிக்கு இன்றைக்கி தான் வந்துட்டு டெலிவரி பண்ணி கொடுத்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக்கிங் ஆயிடுச்சு. அந்த நண்பர் பார்த்தீங்கன்னாக்கும் ஆல்ரெடி நம்மள்ட்ட வந்துட்டு பொருள் எடுத்திருக்காரு. இப்போ திரும்பவும் வந்துட்டு அந்த லைனேஜ் இல்லாமல் அடுத்த லைனேஜ் வந்துட்டு வேணும்னு சொல்லி கேட்டு இந்த பெரிய கீரி சேவலேருந்து லைனேஜ் வேணும்னு சொல்லி எடு கேட்டு எடுத்திருக்காரு. ஸோ பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நண்பர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய கிளிமூக்கு சிறிவால் நம்ம நம்ம ஒரு மதிப்புக்கு மதித்து அதை வந்துட்டு பணம் வாங்கிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ சொல்கிறதும் செய்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த அளத்துக்கு வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் விஎம் ஃபார்ம் முனியப்பன், திண்டுக்கல்.